அக்கா வீடு கோபாலபுரம். கோபாலபுரத்தில் அவங்க கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. அக்கா அவங்க தமிழரசு இருக்காங்களா, அத்தானுடைய தம்பி. அவங்க ஒரு காலத்து அவங்க அழகிரி சார், அவங்க பெரியத்தான், அவங்களும் அங்கே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க மதுரைக்கு போனாங்க. கலைஞர் மேலே மாடியில் இருப்பார், எங்கள் அத்தை இருப்பாங்க, அவங்க இருப்பாங்க, தயாளம்மான்னு சொல்லிட்டு அவங்க அத்தை இருப்பாங்க. எல்லோரும் கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. அந்த ஹாலில் தான் டிவி, பொதுவாக டிவி வச்சுருப்பாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா பார்ப்போம். உள்ளுக்குள்ளே கட கோபாலபுரத்தில் அந்த கடைசியில் அப்படியே நேராக போனீங்கன்னா தளபதி முதல்வரோட ரூமு, அதில் தான் அவங்க அக்கெல்லாம் உதயா, செந்தா எல்லாம் சிந்து எல்லாருமே அந்த ரூமில் இருப்பாங்க. எனக்கு சைடில் ஒரு ரூம் ஒன்று இருக்கும், அந்த ரூமில் தான் நான் போய் படுத்துப்பேன். திரும்ப திங்கக்கிழமை காலையில் ஒன்றா சேர்ந்து நானும் உதயநிதி எல்லாம் சேர்ந்து கார் ஒன்று two triple one Ambassador blue colour இதெல்லாம் அப்படியே பதிஞ்சிருக்கு. கொண்டு வந்த டிரைவர் வந்து என்னை, அவர் டான் பாஸ்கோவில் படித்தவர், ஆறாவது ஏழாவது எட்டாவது அந்த காலகட்டத்தில் அவர் படிக்கிறார். நான் சென்னை மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறேன். அவர் கொண்டு வந்து டான் பாஸ்கோ ஸ்கூலில் இறக்கி விட்டுட்டு என்னையை கொண்டாந்து நேராக ஹாஸ்டலில் கொண்டாந்து விட்டுட்டு அவர் டிரைவர் வந்துடுவார். அதிகமாக குடும்பத்தில் உள்ள நபர்களோடு அதிகமாக செலவு பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அவர் எப்பயாவது ஒரு தடவை முக்கியமாக அவருடைய பிறந்தநாள் அப்படின்னா எல்லாருமே ஆசி வாங்குவாங்க. பொங்கல், புத்தாண்டு இந்த மாதிரி சமயங்களில் தான் எல்லாருமே அவர்கிட்ட ஆசி வாங்குவாங்க. அவர் வந்து குடும்பத்தோடு உட்காந்து பேசுகிற மாதிரி அவருக்கு நேரம் கிடையாதுங்க. உதயாவுக்கு நல்லா ஏதாவது பாட சொல்லி கொடுப்பாப்புல. நான் என் கூட ரூமுக்குள்ளே விட்டுருவாப்புல, என்னையும் ஒரு உதயாவையும் தனியாக ரூமுக்குள்ளே விட்டுருவாங்க. நான் என் கூட தான் தம்பி படுத்துருப்பாப்புல. நானும் அவரும் ஒன்றா தான் படுத்துருப்போம். என் மேலே காலை தூக்கி போட்டுட்டு நைட்டு ரெண்டு பேரும் பதினோரு மணி வரலும் பேசுவோம். அப்பா தூங்குடா, நாளைக்கு காலையில் நீ இதுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், தூங்குன்னு சொல்லுவேன். அவங்க வந்து நல்லா சமைப்பாங்க. அவங்க சொல்லி கொடுத்தது அதான் பக்குவம்னா இவ்வளோ வந்து புளி கரைக்கணும், இவ்வளோ உப்பு போடணும், எப்படி தண்ணி கலக்கணும், எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கிறது, குழம்புல நிறைய விஷயம் இருக்குங்கிறது அக்கா சொல்லி தான் தெரியும். அந்த சுவை வந்து கலைஞருக்கே ரொம்ப பிடிக்குமா. அக்கா வைக்கிற மீன் குழம்பு வந்து கலைஞருக்கே ரொம்ப பிடிக்கும்னா இதுக்கு மூல காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா எங்கள் பாட்டி.
Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். மருத்துவர், இலக்கியம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவாளர், பட்டிமன்ற பேச்சாளர் Dr. Rajamurthy. டாக்டருக்கு இன்னொரு முகம் இருக்கிறது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மச்சினன், durga stalin அவர்கள் தம்பி, உதயநிதி ஸ்டாலின் தாய்மாமா Dr. Rajamurthy தான் இன்று சந்திக்க இருக்கிறோம். அவருடன் பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
சமீபத்தில் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் விழாவில் பேசும்போது வந்து உங்களுடைய ரெண்டரை வயசுலேயே தாயை இழந்துட்டோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தீங்க. வந்து எப்படி அந்த துயரத்துலேருந்து நீங்கள் தாண்டி வந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஆமாங்க, அது மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்ச்சி அது. என்னுடைய தாயார் வந்து நான் இரண்டரை வயது இருக்கும்போது விட்டு இறந்து விட்டார். தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் தான் கடைசியாக கொண்டு அவங்கள சேர்த்துருக்காங்க எங்கள் அம்மாவை. எங்கள் அப்பா சொல்லி தான் எனக்கு தெரியும் இப்போது. ஏன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்துலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நான் சென்னை மருத்துவக் கல்லூரியில் சேர்றேன் மருத்துவ மாணவராக. அப்போல்லாம் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்லாம் கிடையாது, இன்டர்வியூ தான். மூணு பேர் உட்காந்துருப்பாங்க, இன்டர்வியூவில் கேள்வி கேட்பாங்க. அப்புறம் ப்ளஸ் டூவில் நம்ம வாங்கியிருக்கக்கூடிய மார்க் அடிப்படையில் தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ நான் மருத்துவக் கல்லூரிக்கு இன்டர்வியூக்கு எங்கள் அப்பா அழைச்சிட்டு போகிறார். எங்கள் இன்டர்வியூ நடந்த இடம் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி. அப்போ எங்கள் அப்பா சொன்னார், உங்கள் அம்மாவை கடைசியில் இங்கே தான்டா கொண்டு வந்து சேர்த்தோம், இங்கே தான் இறந்து போனாங்க, இறந்து போய் பணமாக தான் தூக்கிட்டு போகணும் போது எனக்கு அப்படியே ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். ஏன்னா அப்போ எனக்கு வயசு பதினேழு, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இன்டர்வியூக்கு போகும்போது எங்கள் அப்பா அதை எனக்கு சொல்கிறாரு, எப்படி இருக்கும் ஒரு மனநிலை நினச்சி பாருங்கள். மருத்துவராக சேர வரோம், சேர்றதுக்கு நம்ம தயார் பண்ணிட்டு வந்திருக்கோம். டப்புன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு, கண்ணீர் எனக்கு அறியாமையே ஒரு மாதிரி க கண் கண் கலங்கிடுச்சு. இங்கே தான் உங்கள் அம்மா இறந்தாங்கடா, இங்கே தான் தூக்கிட்டு போனாங்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும், நான் பெற்ற தாய் இல்லையா, ஆயிரம் நாள். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் மறந்துட்டேன். இன்டர்வியூ போய் நல்லா பண்ணேன், செலக்ட் ஆகி வந்து சேர்ந்தேன்னு வச்சுங்களேன். அப்போது வந்து ரெண்டரை வயசுலேயே எனக்கு அதிகமாக வந்து தெரியாத நினைவுகள் இல்லை. ஆனால் ஒரே ஒரு நினைவு மட்டும் எனக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டால், பெணமாக வந்து செம்பனார் கோயில் அவங்களுடைய சொந்த ஊர், அந்த ஊர் கொண்டு வந்துட்டாங்க. அவங்க அம்மா ஊர் செம்பனார் கோயில், எங்கள் ஊர்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரு. அங்கே கொண்டு வந்து படுக்க வச்சுருந்தாங்க. ஒரு பட்டு புடவை மேலே போட்டு படுக்க வச்சுருந்தாங்க. அந்த பிணத்துக்கு பாடையெல்லாம் கட்டுவாங்கள்ல, அதெல்லாம் என் கண் முன்னாடி நிற்கிது. எனக்கு அப்போ நான் ஓடி விளாண்டுக்கிட்டு இருக்கேன், தெரியல செத்து போயிட்டாங்க தெரியுது. எல்லாரும் உட்காந்து அழுகுறாங்க. என்னை கூப்பிட்டு பாவம் இந்த மாதிரி தாய் இல்லாத பிள்ளைய விட்டு போயிட்டாலே அப்படிங்க அந்த மாதிரிலாம் பேசுகிறதெல்லாம் நினச்சி பார்க்குறேன். இங்கே ரெண்டரை வயசில் நமக்கு என்ன ஒன்று புரியும். ஆனால் எனக்கு வந்து அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி தான் வந்து என்னை வந்து வளர்க்குறாங்க. அதாவது என் பாட்டினா எங்கள் அப்பாவுடைய அம்மா, அவங்கள தான் நான் அம்மா அம்மான்னு கூப்பிட ஆரம்பிக்கிறேன். அப்போ கூட எல்லோரும் கேட்டாங்க, என்னடா இது பாட்டி போய் அம்மா அம்மான்னு சொல்றியே அப்படின்னு. எனக்கு எனக்கு அம்மாவாக அவங்க தான் தெரிஞ்சாங்க. ஏன்னா எங்கள் சோறு ஊட்டி வளர்த்தது அவங்க தான் எனக்கு எல்லாரையும். அதுக்கப்புறம் ஒரு அம்மா இல்லாத ஒரு பிள்ளையை வளர்க்குறதுனா உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, இவ்வளோ ஒரு கஷ்டமான சூழல். அப்பா வந்து கவர்மெண்ட் ஹெட்மாஸ்டராக இருந்தார், ஒரு வேலைக்கு போயிடுவாங்க இல்லையா. அப்போது திரும்ப பள்ளியில் சேர்க்கறதுலேருந்து எல்லாம் என்னை ஒரு ஆளாக்கி கொண்டு வந்ததில் என்னுடைய பாட்டி முக்கியமானவங்க. அவங்க இறந்துட்டாங்க, அதாவது எங்கள் அப்பாவுடைய அம்மா. அதுக்கப்புறம் என்னுடைய சகோதரிகள்லாம் அவங்களும் சின்ன வயசு தான், ஏழு வயசு எட்டு வயசு பெரிய அக்காவுக்கு. நீங்கள் சொன்னீங்களா தமிழக முதல்வருடைய துணைவியார் மிக்க துர்காவதி யோகி, அப்பவும் சின்ன வயசு தான். இன்னொருத்தவங்க சாருமதி, அவங்க இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அவங்களும் சின்ன இறங்கும்போது அம்மா சொன்னாங்களாம், ஏய் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு தம்பியை பார்த்துங்கடி நல்லா அப்படின்னு அம்மா சொன்னதாக சொல்லுவாங்க. தம்பியை நல்லா பார்த்துங்கடி அப்படின்னு சொன்னதா நினைக்கும் போது கொஞ்சம் கண் கலங்குது, கஷ்டமாக தான் இருக்குது.
அக்காக்கள் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான
நான் வந்துங்க ஐந்தாம் படிக்கும் போதே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் எனக்கு வயசு பத்து. அப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. சென்னையில் இங்கே ஆபர்ட்ஸ்பெரி கல்யாண மண்டப திருமண மண்டபத்தில் மிகப்பெரிய ஒரு திருமணம் அது. நான் பிரம்மாண்டமாக பார்க்குறேன். ஏன்னா அப்போல்லாம் நான் சென்னைக்கு அப்போ தான் முத முத வரேன்னு நினைக்கிறேன். அது மாப்பிள்ளை வீடு பார்க்குறதுக்கே என்ன அழைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு வரேன். நான் அங்கே கிராமத்தில் தானே இருக்கேன், படிக்கிறதில்ல. ஐந்தாவது வரையிலும் அப்போ தான் எழுபத்தஞ்சு அஞ்சாவது படிக்கிறேன், ஒன்றாவது ரெண்டாவது மூணு நாலு அஞ்சு படிக்கிறேன். அப்போல்லாம் எங்கேயாவது டூர் அழைச்சிட்டு போவாங்க. அப்பா வெளிலலாம் டூர்லாம் அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் தலைநகரம் சென்னைங்க பார்க்கும்போது அப்போ தான் கல்யாணத்தப்ப இங்கே வந்து முதல் நாள் தங்கியிருந்து மறுநாள் பிரம்மாண்டமான திருமணம். ஆனால் ஜெமினி கணேசன், சிவாஜி கணேசன்லாம் நம்ம தேட்டரில் போய் நான் பார்த்ததுல நேரடியாக பார்க்குறேன். பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளுங்க, விவி கிரி, பக்ருதீன் அலி அகமது, ஜெகஜீவன் ராம், பெருந்தலைவர் காமராஜர், அப்பா அவ்வளோ பெரிய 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 ஜாம்பவெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப மலைச்சு போய் அந்த திருமணத்தை பார்த்தேன். பெரிய அக்கா வந்து அதிக நாள் என்னோட இல்லை, அதாவது என்ன எங்கள் கூட சேர்ந்து இல்லை. எனக்கு அஞ்சாவது படிக்கும்போது அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு இல்லையா, எழுபத்தஞ்சிலே திருமணம் ஆகி அவங்க சென்னை வந்துட்டாங்க இல்லையா.
போது அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறமா வந்து என் கூட அதிக நாள் இருந்தது என்னோட இன்னொரு அக்கா சாருமதி தான். அவங்க தான் நான் ப்ளஸ் டூ படிக்கிறவரையும் என் கூட இருந்தவங்க. நான் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது எம்பிபிஎஸ் படிக்கும்போது தான் அவங்களுக்கு திருமணம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அவங்க திருமணம் நடக்குது, ஃபஸ்ட் இயர் படிச்சு. நான் வந்து டாக்டருக்கு தான் படிக்கணும், அதாவது டாக்டர் எப்படியாவது எம்பிபிஎஸ் சீட்டு வாங்கணும். அப்போ வந்து உங்களுக்கு ஒன்லி கவர்மெண்ட் காலேஜ் தாங்க, எட்டு தான் கவர்மெண்ட் காலேஜ் தமிழ்நாட்டில். சென்னையில் மூணு இருக்கும், ஸ்டான்லி, கீழ்ப்பாக்கு, எம்எம்சி. அதான் இதை விட்டிங்கன்னா உங்களுக்கு திருநெல்வேலி, தஞ்சாவூர், இப்படி மதுரை, ஒரு எட்டு தான், செங்கல்பட்டு. நினச்சி பாருங்கள், ஒரு எண்ணூறு சீட்டு தான் தமிழ்நாட்டில். எண்ணூறில் ஒருத்தர்னா நீங்கள் வரணும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தால் அது கிடைக்கும். எம்ஜிஆருடைய ஆட்சி. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, எம்ஜிஆர் வந்து நேர்மையாக அந்த மெரிட் லிஸ்ட்டோட அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அந்த சீட்டை நிறைய பேர் என் என் கூட அந்த பேட்சில் வந்தவங்க எல்லாருமே வந்தாங்க கடைசி. அப்படி பார்க்கும்போது என்னோட அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அவங்க திருமணம் ஆகி வந்துட்டாங்கனால அவங்க வந்து என் கூட அதிகமாக அங்கே திரு ஊரில் இல்லை, அடுத்த அக்கா தான் இருந்தாங்க.
ப்ளஸ் டூக்கு பிறகு நீங்கள் திரும்ப இந்த durga stalin அவங்க நான் கண்டுபிடிப்பில் வந்துருக்கீங்க.
அதுக்கு வந்து ப்ளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறமா எம்பிபிஎஸ் நான் சொன்ன மாதிரி வந்து சேர்ந்துட்டேன் சென்னை மருத்துவக் கல்லூரி. சென்னை மருத்துவக் கல்லூரியில் நான் என்னை வந்து எங்கள் அப்பா விடுதியில் தான் சேர்த்தாரு. மாணவர் விடுதி அங்கே இருக்குது, பார்க் டவுனில் இருக்குது. நீங்கள் இப்போ அது இல்லை, இடிச்சிட்டாங்க. அது உள்ள ஒரு ஒரு அஞ்சு வருஷம் நான் அங்கே தான் இருந்தேன். அங்கே இருந்தாலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அக்கா வீடு கோபாலபுரம். கோபாலபுரத்தில் அவங்க கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. அக்கா அவங்க தமிழரசு இருக்காங்களா, அத்தானுடைய தம்பி, அவங்க ஒரு காலத்து அவங்க அழகிரி சார், அவங்க பெரியத்தான், அவங்களும் அங்கே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க மதுரைக்கு போனாங்க. கலைஞர் மேலே மாடியில் இருப்பார், எங்கள் அத்தை இருப்பாங்க, அவங்க இருப்பாங்க, தயாளம்மான்னு சொல்லிட்டு அவங்க அத்தை இருப்பாங்க. எல்லோரும் கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. அந்த ஹாலில் தான் ஒரு டிவி, பொதுவாக டிவி வச்சுருப்பாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா பார்ப்போம். உள்ளுக்குள்ளே கடை கோபாலபுரத்தில் அந்த கடைசியில் அப்படியே நேராக போனீங்கன்னா தளபதி முதல்வரோட ரூமு, அதில் தான் அவங்க அக்கெல்லாம் உதயா, செந்தா எல்லாமே, சிந்து எல்லாருமே அந்த ரூமில் இருப்பாங்க. எனக்கு சைடில் ஒரு ரூம் ஒன்று இருக்கும், அந்த ரூமில் தான் நான் போய் படுத்துப்பேன். எங்கள் அக்காவுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுன்னா சனி ஞாயிறு லீவு காலேஜ்னாக்கா சனிக்கிழமை அங்கே வரணும்னு எதிர்பார்ப்பேன். அதில் ரொம்ப பாசமாக இருப்பாப்புல. சில நாள் நான் போக மாட்டேன், சனிக்கிழமை போகாமல் ஹாஸ்டலே இருந்திருக்கும் போது எனக்கு ஃபோன் வரும். அப்போல்லாம் அந்த கால் லேண்ட்லைனில் ஐம்பது பைசா போட்டு பேசுகிறது தான், நம்ம இங்கேருந்து பேசுகிறது தான். அவங்க வீட்டிலேருந்து லேண்ட்லைன்லேருந்து அந்த கால் எங்களுக்கு வரும். என் என் ஃப்ளோர்லேயே ரேர் பிளாக்கில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் நூற்றி நாற்பத்தெட்டு என்னுடைய ரூம் நம்பரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் பத்து மணிக்கெலாம் ஒரு கால் வந்துச்சுன்னா, ஏய் உங்கள் அக்காக்காக தான் கூப்பிட்றாங்க, கரெக்டாக என் ரூமில் உள்ளவன் சொல்லுவான், தம்பி நீ போலில்லை அக்கா கூப்பிட்றான். அதுமாரி இப்போ ஃபோன் எடுத்து, என் தம்பி ஏன்பா வரல அப்படின்னு, அதை வந்துடுறேன்க்கா, வரேங்க்கா, மதியானம் சாப்பாடு வந்துடுப்பா அப்படிங்கிறப்ப, சரி அக்கா கூப்பிட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு உடனே பஸ்ஸை பிடிச்சி த்ரீ ஏ அப்படியே என்ன ஞாபகம் இருக்கு பாருங்க பஸ் நம்பரு. இன்றைக்கி அந்த நம்பர் ஓடும்னு நினைக்கிறேன், தெரியல. த்ரீ ஏ பஸ்ஸு கோபாலபுரத்துலேருந்து இங்கே வந்து பார்க் டவுன் வந்து வந்து இறங்கணும். பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் ஸ்டாப்பில் இறங்குனா அப்படியே பை வாக்கபிள் டிஸ்டன்ஸ் எங்கள் ஹாஸ்டல். சனி ஞாயிறு அக்கா கூட இருப்பேன். அவங்க வீட்டில் நல்லா சாப்பாடு, அது ஹாஸ்டல் சாப்பாடுக்கும் வீட்டு சாப்பாடுக்கும் கொஞ்சம் தெரியுமே, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக விரால் மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இந்த இதெல்லாம் கோழிக்கறி இதெல்லாம் நல்லா செய்வாங்க அவங்க வீட்டில். திருப்தியாக சாப்பிட்டு ரெண்டு நாள் சினிமா கினிமாவுக்கு போகிறதான் ஈவினிங் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போவோம். அப்போல்லாம் தேவி பேரடைஸு, அலங்காரு, மவுண்ட் ரோடு வந்துட்டிங்கன்னா சாந்தி, இந்த மாதிரி எங்கேயாவது சினிமா பார்க்க கூட எல்லோரும் ஒன்றா போயிட்டு அந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வந்துடுவோம் நாங்கள். மறக்க முடியாத அனுபவம். அக்கா வந்து ஆனால் விட மாட்டாப்புல, வரல அப்படின்னு சொன்னால் தம்பி ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிடுவாப்புல. திரும்ப திங்கக்கிழமை காலையில் ஒன்றா சேர்ந்து நானும் உதயநிதி எல்லாம் சேர்ந்து கார் ஒன்று two triple one Ambassador blue colour இதெல்லாம் அப்படியே பதிஞ்சிருக்கு. கொண்டு வந்த டிரைவர் வந்து என்னை, அவர் டான் பாஸ்கோவில் படித்தார். ஆறாவது ஏழாவது எட்டாவது அந்த காலகட்டத்தில் அவர் படிக்கிறார். நான் சென்னை மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறேன். அவர் கொண்டாந்து டான் பாஸ்கோ ஸ்கூலில் இறக்கி விட்டுட்டு என்னையை கொண்டாந்து நேராக ஹாஸ்டலில் கொண்டாந்து விட்டுட்டு அவர் டிரைவர் வந்துடுவார்.
அக்காவை பார்க்க போகும்போது எப்படியும் கலைஞரை பார்த்துருப்பீங்க. அப்போ கலைஞரை வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு தலைவராக வந்து பார்த்துட்டு இருக்கிற காலத்தில் நீங்கள் ஒரு மாமாவாக வந்து அவரை வீட்டில் பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
பெரிய பிரமிப்பு தான். அதிகமாக குடும்பத்தில் உள்ள நபர்களோட அதிகமாக செலவு பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அவர் எப்பயாவது ஒரு தடவை முக்கியமாக அவருடைய பிறந்தநாள் அப்படின்னா எல்லாருமே ஆசி வாங்குவாங்க. பொங்கல், இந்த மாதிரி புத்தாண்டு, இந்த மாதிரி சமயங்களில் தான் எல்லாருமே அவர்கிட்ட ஆசி வாங்குவாங்க. அவர் வந்து குடும்பத்தோடு உட்காந்து பேசுகிற மாதிரி அவருக்கு நேரம் கிடையாதுங்க. அவரை பற்றி தான் அவங்களுக்கு தெரியுமே. முழு நேர அரசியல்வாதினா தமிழ்நாட்டில் அவரை மாதிரி யாருமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது எழுதுவது, படிப்பது, இல்லைன்னா கூட்டங்கள் கலந்துவது, வெளியூர் போவது, இல்லைன்னா தொண்டர்களை சந்திப்பது, இல்லைன்னா ரெண்டாம் கட்ட தலைவர், முதல் கட்ட தலைவர்கள், இந்த மாதிரி தானே அவருடைய வாழ்க்கை போச்சு. அப்பப்போ நான் பார்ப்பேன், நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கெல்லாம். ஏன்னா நான் கோபாலபுரத்தில் போய் வாசலில் அந்த ஹாலில் உட்காந்துருந்து சின்ன மாடிப்படி போகிறது, அது கீழே ஒரு சின்ன ஒரு இடம் இருக்கும் ஸ்பேஸ், அதில் தான் சண்முகநாதன் அவருடைய உதவியாளர் அங்கே தான் உட்காந்துருப்பார். அங்கே தான் டைப்பில் அடிப்பார். கலைஞருடைய கடிதங்கள்லாம் வருது பாருங்க முரசொலியில், அவர் எழுதுறது நான் அப்படியே பார்த்துருக்கேன். அப்படியே கொட்டை கொட்டையாக அழகாக கருப்பு மையில் ஏ ஃபோர் சைஸில் ஒரு அடித்தல் திருத்த கூட நான் பார்ப்பேன். ஏன் தலைவர் எழுதி கொடுத்தாரு, ஆமாயா அப்படின்ட்டு ரொம்ப சீரியஸாக உட்காந்து அடிச்சுட்டு இருப்பார். ஏதாவது பேச்சு கொடுத்தா பேசாதையா அப்படிம்பார். ஏதாவது தப்பு வந்துச்சுன்னா திட்டுவாரியா அவர், பேசாமரியா அப்படின்ட்டு பயங்கர செஞ்சார். பார்ப்பேங்க, அப்படி ஆசமாக அது ஆசையாக இருக்கும் பார்க்கறதுக்கே. ஒரு பேஜ் தான் எழுதுவார், பின்பக்கம் எழுத மாட்டார். திரும்ப வேற ஒரு தாள், ஒரு தாளில் ஒரு ஒரு பக்கம் தான் எழுதுவார். அப்படியே எந்த இடத்துலையும் ஒரு அடித்தளத்துலேயே இருக்கும். பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். முரசொலி கடிதம்லாம் அதை டைப்பில் ஏற்றி அதுக்கப்புறம் தான் அது முரசொலிக்கு போகும். அப்போ நான் அது மாதிரி பார்த்துருக்கேன். நிறைய தலைவர்கள்லாம் இருக்காங்களா, வைகோலாம் வந்து அப்படியே மணிக்கணக்காக உட்காந்துருப்பார். என் அப்பா சொல்லுவார், வைகோ கோபால்சாமி வணக்கம், சின்னப்பா காலேஜில் படிச்சுட்டு இருந்தாங்க, தலைவர் எப்போ வராரு எப்போ வராருன்னு அப்படியே பார்த்துட்டே இருப்பார். கதவு திறக்க சத்தம் கேட்டதுன்னா அப்படி. சில நேரம் இங்கே வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் பெரிய ரெண்டாம் கட்ட தலைவர் ஆர் கடை வீராசாமி, துரைமுருகன், இந்த மாதிரி கொஞ்சம் சீனியர் மோஸ்ட் தலைவர்கள் அந்த காலத்தில் அடிக்கடி வருவாங்க. மாடிக்கு போவாங்க, பார்த்துட்டு இருப்பேன். சரி, பெரிய பெரிய தலைகள்லாம் பார்த்துட்டு இருப்பேன். அப்போ நான் காலையில் ஸ்டூடெண்ட் கியாப்பையே நான் பார்த்துருக்கேன் ஒரு தடவை நேரடியாக. ஒரு தடவை கண்ணதாசனை பார்த்தேன். அப்போது போகும்போது கண்ணதாசனை பார்த்தேன் நிறைய. ஒரு தடவை சிவாஜி கணேசனை வந்து வீட்டுக்குள்ளே வந்து பேசினார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா அது எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளுங்களாம். அப்போ தான் சொன்னாங்க, இங்கே வராத ஆளுகளே கிடையாதுப்பா, எம்ஜிஆரே இங்கே வந்து எத்தனை தடவை உட்காந்துருக்காரு அப்படின்னு. அப்பா அந்த இடத்துல நம்ம உட்காந்துருக்கோமா அப்படின்னு நான் மலைப்பாக அந்த இடத்த நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த அனுபவம் உண்டு. அவரை பார்த்துருக்கேன். என் மேலே ஒரு ஒரு பிரியம் உண்டு, தலைவருக்கு பாசம் உண்டு. அதுக்கப்புறம் வள்ளலார் மீது எனக்கு ஈடுபாடு வந்த பிறகு தான் அவர் என் கூட கொஞ்சம் அதிகமாக பேச ஆரம்பித்தார்.
உங்கள் படிப்பு பற்றிலாம் விசாரிப்பாரா? எப்படி இப்போ என்ன படிச்சுட்டு இருக்கீங்க, என்ன போயிட்டு இருக்கு, என்ன மாதிரி?
இல்லை, நான் எம்பிபிஎஸ் படிக்கணும் தெரியுமா அவருக்கு. டிசிஹெச் கிடச்சிது எனக்கு. டிசிஹெச் முடிச்சுட்டு முடி படிச்சுட்டு இருக்கும்போதே எனக்கு மேரேஜ் நடந்துச்சு. கவர்மெண்ட் சர்வீஸ்லேயே சேர்ந்துட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே சேர்ந்துட்டேன். எம்பிபிஎஸ் சேர்ந்தது எண்பத்தி ரெண்டு எம்ஜிஆருடைய ஆட்சி. டிசிஹெச் கிடைக்கும் போது ஜெயலலிதாவோட ஆட்சி. பணியில் சேரும்போதும் ஜெயலலிதாவுடைய ஆட்சி. அப்போ என்னுடைய திருமணத்தில் பேசும்போதே சொல்லிட்டாரு, தம்பி ராஜமூர்த்தி தன்னுடைய சொந்த உழைப்பால் அவருடைய முயற்சியால் அவர் எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றார். அந்த டிசிஹெச்சும் அவர் இப்போ வாங்கினார், சீட்டு வாங்கினார். அரசு பணியிலையும் அவர் என்னுடைய தயவு. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு என்ன அவருக்கு என்னையா கலைஞர் இருக்கார் வாங்கி கொடுத்துருவாரு அப்படி இல்லை, அது சொல்கிறாருங்க. என் அப்படியே இன்னும் அது அப்படியே இருக்குங்க சான்று, என் வீடியோ கலைஞர் பேசுகிறாருங்க. அப்படி தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வந்தவர் தம்பி ராஜமூர்த்தி. என் சம்பந்தி அப்படி தான் சொல்லி எங்கள் அப்பாவே சொன்னார். எந்த விதமான ஒரு சிபாரிசுக்கும் வராத ஒரு அவங்க அப்பா, எங்கள் அப்பா சொல்கிறார் ஜெயராமன் என்னுடைய அருமை சம்பந்தி அப்படின்னு சொல்லி பாராட்டி பேசுகிறாரு கலைஞர். ஆமாம், அது வந்து அப்படியே எனக்கு ரொம்ப இன்னைக்கு நினச்சாலும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கு.
அக்கா கேட்பாங்களா சார் உங்களோட படிப்பு விஷயங்கள் பற்றியெல்லாம் வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகும்போதெல்லாம்?
இல்லை இல்லை, அக்கா வந்து தெரியும். ஏன்னா நான் நல்லா படித்து படிப்பேன். தம்பிகிட்ட வந்து படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தம்பி வந்து எப்படியும் படிச்சிருவாப்புல. என்ன சொல்லுவாங்கன்னா, உதயாவுக்கு நல்லா ஏதாவது பாடம் சொல்லி கொடுப்பாப்புல. நான் என் கூட ரூமுக்குள்ளே விட்டுருவாப்புல. என்னையும் ஒரு உதயாவையும் தனியாக ரூமுக்குள்ளே விட்டுருவாங்க. நான் என் கூட தான் தம்பி படுத்துருப்பாப்புல. நான் போயிட்டேன்னா என் கூட தான் வந்து ஒட்டிப்பாப்புல உதயநிதி. நானும் அவரும் ஒன்றா தான் படுத்துருப்போம். என் மேலே காலை தூக்கி போட்டுட்டு நைட்டு ரெண்டு பேரும் பதினோரு மணி வரலும் பேசுவோம். அப்பா தூங்குடா, நாளைக்கு காலையில் நீ இதுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், தூங்குன்னு சொல்லுவேன். அப்புறம் போத்தி தூங்குவாப்புல. அப்புறம் தம்பி உதயாவுக்கு அதுனா அவருக்கு ஏன் அதெல்லாம் நம்ம என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கோம், அவரும் படிச்சுடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். அதனால் என் மேலே ஒரு நம்பிக்கை உண்டு. அது மாதிரி அந்த நம்பிக்கை வீண் போகாமல் நம்மளும் கரெக்டாக ஒரு அரியர்ஸ் எதுவும் வைக்காமல் எம்எம்சியில் பாஸ் பண்ணிவிட்டு வெளில வந்துட்டோம்.
ஸோ இந்த அக்காவோட சமையலில் உங்களுக்கு பிடிச்சது எது?
நல்லா குழம்பு வைக்கிறது, குழம்பு ரசம் எல்லாமே நல்லா சமைக்கக்கூடியது வீட்டிலேருந்து கற்றுக்கிட்டது. எங்கள் சின்னம்மா எங்கள் சின்னம்மா வந்து எங்கள் பாட்டிக்கிட்டேருந்து, நான் சொன்னல எங்கள் பாட்டி எங்கள் அப்பாவோட அவங்க உள்ளபடியே அவங்க அந்த வளர்த்த விதம் வந்து அந்த மாதிரி வளர்த்தாங்க.
ஒரே ஒரு சம்பவம்னு சொல்லணும் அவங்கள பற்றி. ஏன்னா அவங்க தான் எல்லாமே சொல்லி கொடுத்தது. அக்காவுக்கெல்லாம் அந்த சமையல் அந்த அம்மா கை பக்குவம்பாங்க. கிராமத்துலலாம் சட்டியில் தான் குழம்பு வைப்பாங்க. மீன் குழம்பா இருந்தாலும் சரி, நாட்டுக்கோழி குழம்பா இருந்தாலும் சட்டியில் வைப்பாங்க. அல்லது ஒரு துவையல் அரைச்சாலும் சரி, ஒரு சின்ன ஒரு வத்த குழம்பு தான் வச்சாங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது மண் சட்டியில் வச்சாலும் வத்த குழம்பு வச்சா அப்போல்லாம் கறி அடுப்பு தான், விறகு அடுப்பு தானேங்க. இப்போ அதுக்கப்புறம் தாங்க இந்த இந்த அடுப்புலாம் இப்போ கேஸ் அடுப்பு அது எல்லாமே வந்துச்சு. அப்போல்லாம் அதெல்லாம் சமைப்பாங்க. இப்போ அந்த பாட்டி சொல்லி கொடுத்தது தான். அந்த பாட்டி வந்து எங்களை வளர்த்தது அந்த மாதிரி வளர்த்த விதம். என்ன தான் சொன்னதுன்னே, ஒரு ரெண்டரை வயசில் விட்டுட்டு எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னை சீர்காழி தான் தூக்கிட்டு போகணும் டாக்டரு. கேப்டன் சம்பந்தன் ஒருத்தர், அவரை பற்றி ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு. கேப்டன் சம்பந்தன் எம்பிபிஎஸ் தான். அவர் வந்து சீர்காழியில் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அவர் இன்ஜெக்ஷன்லாம் போட மாட்டாருங்க, வேஷ்டி தான் கட்டியிருப்பார். ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் இருப்பார். Full and white and white இருப்பார், சிகப்பாக இருப்பார். மிலிட்ரியில் ஒர்க் பண்ணவர். அதனால தான் கேப்டன் சம்பந்தம். மிலிட்ரியில் ரிட்டையர் ஆகிடணும், சீர்காழி வந்துட்டார். சீர்காழியில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் எம்ஜிஆர் வந்து ஒரு நாடகம் போடுறாரு. இந்த நாடகம் பேர் ஏதோ தெரியல மறந்து, சீ சீர்காழியில் நடக்குது ஒரு நாடகம். அதில் ஒரு பைல்வானா ஒருத்தர் நடிக்கிறவரை எம்ஜிஆர் தூக்கி நடிக்க நடிக்கிற மாதிரி சீன். கீழே உட்காந்து அப்படியே தூக்கி தலைக்கு மேலே அப்படி இப்படி தூக்கணுமா, இப்படி அப்படி உட்காந்து தூக்கி தம் கட்டி ஒரு தூக்கும் போது ஃப்ராக்சர் ஆகிடுது. காலில் காலில் முட்டிக்கிட்டே ஃப்ராக்சர் எம்ஜிஆர் சீர்காழியில். இந்த நாடகத்தை அப்போயே ஃப்ராக்சர் ஆகணும். உடனே எல்லாரும் இதாகிடுறாங்க. ஆஹா ஃப்ராக்சர் ஆகிட்டோன்னா ஒரே அதோட நாடகம் அதோட ஸ்டாப்டு. உடனே என்ன பண்ணுறான், யார் டாக்டர் அப்படின்னாக்கா உடனே சொல்கிறாங்க சம்பந்தன் இங்கே ஒருத்தர் இருக்கார், கேப்டன் சம்பந்தம் மிலிட்ரியில் இருந்தார், அவர்கிட்ட கொண்டு போகணுன்னு அவர்கிட்ட கொண்டு போயிடுறாங்க எம்ஜிஆரை. அவர் ஃபஸ்ட் எய்டு பண்ணுறாங்க. சார் சம்பந்தன் டாக்டர் சார் வந்து எம்ஜிஆருக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறாரு. ஃபஸ்ட் எய்டு பண்ணி இப்படியோ அப்படியே கொண்டு போங்க சென்னையோட, அங்கே போய் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இங்கே எம் நடராஜன்ட்ட இங்கே வந்து பெரிய ஆர்த்தோட ஸ்பெஷலிஸ்ட் அவர்கிட்ட கொண்டு வந்தோடனே யார் இதை பண்ணது, இந்த போட்டது ஸ்கின்ட்டு இது யார் போட்டதுன்னு சீர்காழியில் டாக்டர் சம்பந்தன் ஒண்டர்ஃபுல்லாக போட்டிருக்காருயா, அட்டகாசமாக போட்டிருக்காரு, அதனால் காம்ப்ளிகேஷன் வராமல் ஆயிடுச்சு, நல்ல வேலை அப்படின்னோடனே எம்ஜிஆர் இருக்கா அப்படியா, திரும்ப அந்த சம்பந்தத்துக்கு ஒரு ஃபியட்டு கார் வாங்கி கொடுத்துருக்காரு எம்ஜிஆர். நான் சொன்ன ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அது ஒரு புத்தகத்தில் கூட எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு திறமையான ஒரு டாக்டர்கிட்டே நான் என்னை கொண்டு போவாங்க. ஏன்னா ஊசி போட மாட்டார், எனக்கு ரொம்ப பிடிக்குன்றாங்க. அப்போல்லாம் திருவெண்காட்டிலேருந்து சீர்காழிக்கு வந்துங்க பஸ்ஸெல்லாம் ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் தாங்க போகும். எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மே மாதத்தில் உச்சி வெயில் அடிக்கிற நேரத்தில் எனக்கு பயங்கரமான ஜுரம் வந்து எனக்கு வந்து என்னை வந்து ஒரு பத்தரை பதினொன்று மணிக்கு மேலே என்னை சீர்காழி கூட்டு போகிறது எங்கள் பாட்டி அழைச்சிட்டு போகுது பஸ்ஸில். பஸ்ஸில் வந்து ஏற்றிட்டு போகும்போது சீர்காழிலேருந்து ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டர் முன்னாடி சூரக்காடுன்னு ஒரு இடம் இருக்குங்க, ஒரு பெரிய ரோடு. அங்கே பிரேக் டவுன் ஆகிடுச்சு பஸ்ஸு. பஸ்ஸு பிரேக் டவுன் ஆச்சுன்னா அவ்வளோதான், எல்லாம் இறங்குங்க, பஸ்ஸு எப்போ திரும்பி போகணுன்னு தெரியாதுன்ட்டார் கண்டக்டரு. அவ்வளோதான், திரும்ப எப்போ பஸ் வருது, அதுவும் ரெண்டு மூணு மூணு மணி நேரம் வெயிட் பண்ணுறது. பாட்டி என்னை தூக்கிக்கிட்டு அந்த வெயிலில் நினச்சி பாருங்க நடக்குதுங்க.
நடந்துக்கிட்டே இருக்குது. எப்படா முடியல, அதால் பாவம். பா ராஜா கொஞ்சம் நேரம் இறங்கி நடந்து வாப்பா, காலில் ஒரு செருப்பு ஒன்று போட்டு வச்சுருக்கு, அது மாட்டிக்கிட்டு வாப்பா, கொஞ்சம் நேரம் வாப்பா, நான் அங்கே வச்சுக்கிட்டு ஆ அதெல்லாம் முடியாது முடியாது, தூக்கு தூக்குன்னு அழுகுறேன் பாவம். அப்புறம் இந்த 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 அடுப்புலேருந்து இந்த அடுப்பை மாற்றி தூக்குது. ஒரு புளி மரத்தின் இடையில கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கு, திரும்ப தூக்குது. ரொம்ப பாவம் கஷ்டமாக போச்சு. திரும்பி ஒரு திண்ணையில் ஒரு தென்பாதி தாண்டி போகும்போது ஒரு வீட்டு திண்ணையில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கு. எல்லாம் அப்படியே என்ன மன மணக்கண்ணில் நிற்கிதுங்க. எப்படிங்க நம்மளை அந்த மாதிரி ஆளாக்கி அவங்களாம் இல்லை அன்றைக்கி நம்ம வீடு இல்லைங்க. தூக்கிட்டு அவங்க அந்த சம்பந்தம் டாக்டர் வீட்டுக்கு வீட்டு அவங்க ஒரு வீட்டு வா திண்ணையில் அவர் கிளினிக் வாசலில் பெஞ்சு ஒன்று போட்டுருவாங்க. அதில் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து ஆசை அது வேர்த்து ஊற்றுது. அப்படியே கொஞ்சம் நேரம் வேறு அடகு மூச்சு அடகு உட்காந்து அப்படியே உட்காந்து அதுக்கப்புறம் உள்ளே தூக்கிட்டு போய் அவர்கிட்ட சொல்லுது, தாயில்லாத புள்ள பாடாத படுப்படுத்திச்சு, அங்கே க பஸ்ஸு இதாகி போச்சு, அங்கேயும் தூக்கிட்டு வரணும்னு அவரே டாக்டர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அப்படியாப்பா அப்படியா, ஐயோட பாவமே அப்படின்னு பரிதாபப்பட்டார். நினச்சி பாருங்க, அந்த மாதிரியான ஒரு பாட்டி எங்களுக்கு கிடைச்சது உள்ளபடி ஆண்டவன். அதான் ஒரு வாசல் மூடினால் மறுவாசல் திறப்பான்னு சொல்லுவாங்களே கடவுள். என்னுடைய அன் அன்னையை பெற்ற தாயை வந்து பறித்து கொண்டாலும் எனக்கு இன்னொரு தாயாக என்னுடைய பாட்டி எங்களுக்கு எனக்கு எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் அவங்க கிடைச்சது முன்னாடி அவங்க ஒரு தெய்வம். அதனால தான் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனில் கூட எடுத்தோன்னே அவங்களுக்கு தான் முதல்ல ஒரு நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சி கூட நான் இன்றைக்கி சொன்னேன். இதை நினச்சி பாருங்கள், இப்படி படா அது சொல்லுவாப்புல, உன்னை தூக்கி வச்சு தூக்கி வச்சு இடுப்பில், ஏன்னா இடுப்பை விட்டு நான் கீழே இறங்க மாட்டான், இடுப்பே தேஞ்சு போச்சுன்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கும் அந்த பாட்டி. அவங்க வந்து நல்லா சமைப்பாங்க. அவங்க சொல்லி கொடுத்தது அக்காவுக்கு. அதான் பக்குவம்னா இவ்வளோ வந்து புளி கரைக்கணும், இவ்வளோ உப்பு போடணும், எப்படி தண்ணி கலக்கணும், எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கிறது, குழம்புல நிறைய விஷயம் இருக்குங்கிறது அக்கா சொல்லி தான் தெரியும். அதை எடுத்து ஊற்றி சாப்பிடும்போது அந்த சுவை இருக்குல்ல, அந்த சுவை வந்து கலைஞருக்கே ரொம்ப பிடிக்குமா. அக்கா வைக்கிற மீன் குழம்பு வந்து கலைஞருக்கே ரொம்ப பிடிக்கும்னா இதுக்கு மூல காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா எங்கள் பாட்டி. கிராமத்தில் உள்ளவங்க சமைக்கக்கூடிய சமையல் அந்த மாதிரி எல்லாமே, எல்லா சமையலுமே உங்களுக்கு இட்லி சுடுறதுலேருந்து இட்லிக்கு அரைக்கக்கூடிய சட்னியாக இருந்தாலும், சாம்பாராக இருந்தாலும், வத்த குழம்பாக இருந்தாலும், எந்த குழம்பாக இருந்தாலும், ரசமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் வைக்கக்கூடிய சமையல் மிக மிக அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி வரையிலும் வந்து அக்கா வந்து வீட்டில் வந்து சமையல்காரவங்க நிறைய வேலை செய்கிறாங்க, இருந்தாலும் கூட உங்களுடைய மேற்பார்வை கரெக்டாக இருக்கணும். போய் எடுத்து பாப்பாப்பில் டேஸ்ட் பண்ணி பார்ப்பா, நாக்கில் ஊற்றி பார்த்துட்டு இதில் இன்னும் கொஞ்சம் இது சேர்த்துக்கோ, இன்னும் கொஞ்சம் புளியை கட்சிக்கோ, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோ, இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சாறுபுரி, ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்துட்டு வந்துடுவாப்புல. அந்த அந்த குழம்பு வந்து அந்த பர்ஃபெக்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பர்ஃபெக்டாக இருந்தால் தான் அக்காவுக்கு பிடிக்கும். அதிக எண்ணெயும் இருக்கக்கூடாது, எண்ணெய் இல்லாமல் இருக்கக்கூடாது, எல்லாமே ஒரு அத அளவாக இருக்கணும், உடம்புக்கு கெடுதலும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து தமிழக முதல்வரை இன்னைக்கு அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமாக நல்லா இருக்கிறாருன்னா அவருக்கு வந்து தேவையான உணவை அவருக்கு பிடித்த மாதிரி, அவருக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் பிடித்த மாதிரி தருவதில் எங்கள் அக்காவுடைய சமையல். நான் சொல்லணும் சொல்லிட்டேன்.
கடைக்குட்டி பையங்கிறப்ப அப்படி அக்கா கூட சின்ன வயசுல குறும்புகள் பண்ணி அக்காக்கள்கிட்ட அடி வாங்கின அனுபவங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கா?
இல்லை அவங்கள்ட்ட நான் அடி வாங்கினேன், நான் தான் அவங்கள அடிப்பேன்.
ஏன்னா நம்ம ஒரே பையங்க செல்லப்பில். எனக்கு தங்கச்சி ஒன்று இருக்காது பாவம். அதுக்கு இப்போ ரெண்டு எங்கள் அப்பா வந்து இப்போ ரெண்டாவது கல்யாணம். ஏன்னா ஒரு அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒருத்தவங்க துணை வேணும், நாங்கள்லாம் வேறு மூணு பேர் இருக்கோங்கிறதுனால வந்து ஒரு அவங்க சின்னம்மா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு பிறந்த ஜெயந்தி அவங்க பேர். அது நான் தான் மிரட்டுவேன், உருட்டுவேன், இல்லை நான் தான் அடிப்பேன், விடு காலை பிடிச்சி விடு, கையை பிடிச்சி விடு, அழுத்தி விடுன்னு சொல்லிட்டு ராஜபோகம் வாழ்ந்துட்டு இருப்பேன். அக்காலாம் தான் போய் போயிட்டாப்லையே. அதுக்கப்புறம் வந்து ஜெயந்தி என் கூட இருந்தப்ப நம்ம சாரமுதியும் நான் மிரட்டிகிட்டு இருப்பேன், நான் சொன்னதான் கேட்கணும் அப்படின்னு. சாரமுதி என் மேலே நான் என்ன தான் திட்டினாலும் நம்ம சண்டை போட்டுக்கிட்டாலும் என் மேலே தம்பி தம்பின்னு ஒரு பாசமாக இருப்பாப்புல சாரமதி. ஜெயந்தி அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரலும் வந்து என் மேலே ஒரு பாசம் உயிர். அந்த மாதிரி நாங்கள் ஏதோ ஒரு கூட்டு பறவைங்கிற மாதிரி ஒன்றா வாழ்ந்திருக்கோம், ஒன்றா இருந்திருக்கோம். உள்ளபடியே மறக்க முடியாத ஒரு சகோதர பாசம். ஒரே பையன், அதனால் என் மேலே ஒரு பாசம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது அதான் நல்லா பார்த்துக்கணும், தாய் இல்லாத விட்டு போன பிள்ளை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கும்ல. அந்த மாதிரி பாசம் அன்பு அவ்வளோதான். சின்ன சின்ன சண்டைகள் தான் வரப்போகுது வீட்டில். நல்லா படிப்பேன் நான் அப்படிங்கிறதுனால என்னை பிடிக்கும் அவங்களுக்கு. சின்ன அக்கா சாரவதி ஓரளவுக்கு நல்லா படிப்பாப்புல, பெரிய அக்கா சுமாராக தான் படிப்பாப்புல. ஆனால் அவங்க ப்ளஸ் டூ இது சாரி ப்ளஸ் டூலாம் கிடையாது அப்போது, எஸ்எஸ்எல்சி தான். எஸ்எஸ்எல்சி முடிஞ்ச உடனே அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு. எழுபத்தஞ்சில் அவங்க முடிக்கிறாங்க எஸ்எஸ்எல்சி. முடிச்ச அந்த வருஷமே அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, வந்துட்டாங்க. ஒன்றா விளையாண்டுட்டோம். நல்ல குடும்பம், திருவெண்காட்டில் நல்லதொரு குடும்பங்கிற மாதிரி, பல்கலைக்கழகம் மாதிரி. எங்கள் அப்பா ஒரு தலைமை ஆசிரியர். அவர் கண்டிப்பு இல்லாத எங்களெல்லாம் வளர்த்தார், அன்பை காட்டி வளர்த்தார். ஒரு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் எங்கள் அப்பா எனக்கு. ஒரு நிலையில் வந்து அவர் வந்து ஒரு தோளுக்கு மேலே வளர்ந்துட்டா நண்பனாக பாவிக்குன்னு சொல்கிறாங்களே, அது வந்து எங்கள் அப்பா என்னை வளர்த்த விதம் அந்த மாதிரி தான், ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தான். ஹாஸ்டலில் வந்தாலும் சரி, என் கூட இருக்கக்கூடிய என் கூட மனோகர், குமார்னு ஒருத்தர், ராஜ்குமார், ரெண்டு ராஜ்குமார் எல்லாம் போய் ரெண்டு ராஜ்குமார் சென்னையில் இருக்காங்க. மனோகர் கூட இப்போ இதில் இருக்கார், லண்டனில் இருக்கார். குமார்னு இன்னொருத்தர், அவர் யூஎஸ்ஏல இருக்கார். எல்லாரும் எங்கள் அப்பா வந்துட்டாருன்னா சார் வந்துடுவாங்க, ராஜமூர்த்தி அப்பா வந்திருக்காரா, டேய் ராஜமூர்த்தி அப்பா வந்திருக்காருன்னு சொல்லிட்டு எல்லா கூடயும் ஜாலியாக வெத்தலை பாக்கு போட்டு எப்போதுமே ஒரு ஜாலியான டைப்பு அப்பா. ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவார். அந்த மாதிரி எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னு கேட்டீங்கன்னா, ஒரு தடவை சனி ஞாயிறு நாங்களாம் சீட்டு ஆடிட்டு இருக்கோம். அப்பப்போ ஹாஸ்டலில் சீட்டு விளையாடுவாங்க, ரம்மி முந்நூற்றி இருபது பாயிண்ட்டுக்கு எழுதுவோம், விளையாடுவோம். ஏன்னா எங்கள் வீட்டில் விளையாடுறதுனால அவங்க வீட்லேயே தெரியும் போல குழந்தைங்க ரம்மி விளையாட தெரியும். ஒரு ரம்மி செகண்ட் ரம்மி ட்ரிப்ளெட் உங்களுக்கு தெரியும், பதிமூணு கார்டு. ஒரு நாள் சனிக்கிழமை இது மாதிரி ஈவினிங் அக்கா வீட்டுக்கு போகாமல் சாயங்காலம் நாலரை மணி இருக்கும். என் ரூம் ஒன் ஃபார்ட்டி எயிட்டில் சீட்டு ஆடிட்டு இருக்கோம். ஒரு ஆறு ஏழு பேர் உட்காந்து, குருமூர்த்தி, நான், இவன் ராஜ்குமார், இது மாதிரி உட்காந்து ஆடிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கதவை சாத்திட்டு உள்ளே ஆடிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு கட்டிலும் ஓரத்தை தூக்கி போட்டு. அப்போ வந்து கதவை டக்கு டக்குன்னு சத்திர சத்தக்கு எவனோ வந்திருக்கான் உங்களுக்கு ஆட்டத்துக்காக வந்து விளையாடுறதுக்காக நம்ம ஆளுங்க ஹாஸ்டல்லேருந்து அப்படின்ட்டு எவன்டா அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறவ எங்கள் அப்பா இப்படி நிற்கிறாரு, வெயிட்டு வெயிட் பார்த்துட்டு பயலோட பயந்து போயிட்டான். சீட்டு தான் போட்டுட்ருக்கான். ஆ ஆவட்ட தபுக்காத தபு மூட்டான். அப்போ பார்த்துட்டாரு அவரு. ஏ அமைதி உட்கார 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 ஒன்று ஏன் கலைய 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 நீ பாட்டாரு ஆடு பாடு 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 அப்படின்ட்டு உட்காந்துட்டார். சைடில் உட்காந்துட்டாரு. எல்லாம் பா அப்படியே மாதிரி நெளிகிறானுங்க. என்னப்பா ஏன் ஏன் எது யோசனை பண்ணுங்க, விளையாடுங்க விளையாடுங்க, என்ன பாயிண்ட், என்ன எது ஹையஸ்ட் பாயிண்ட்டு என்ன, ஏதோ பாயிண்ட் சொல்கிறேன் நான் சேர்த்துக்கிறேன், எவ்வளோ வேணும், ஆ இது உண்டா அப்படின்னாரு. உண்டு பத்து ரூபா. இந்த பயிலோ பத்து ரூபாய்க்கு வந்து ஆடிட்டு இருக்கானுங்களா, காசு வச்சு இன்னும் சம்பாதிக்கிற வயசு கிடையாது. வீட்டிலேருந்து காசு அனுப்பி தான் படிச்சுட்டு இருக்கோம், தப்பு தான் அது. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே சொல்லாமல் ஜாலியாக வந்து அவர் இப்போ ஹையஸ்ட் பாயிண்ட்ல வந்து ஜாயின் பண்ணி விளையாண்டுட்டு திரும்பி போகும்போது நான் அவரு போகிறோம். அவரை ஏற்றி விடுறதுக்கு போகிறேன். கீழே காரில் அக்கா வீடு காராக வந்து ஏற்றி விடுறதுன்னு சொல்கிறாரு. விளையாட்டுலாம் இருக்க வேண்டியதுதான்பா, கேளிக்கை இது வேடிக்கைலாம் தேவைதான், ஆனால் படிப்பில் கோட்டை விட்டுறக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாருங்க. அது பாருங்க எப்படிப்பட்ட ஒரு இது பாருங்க, ஒன்றும் திட்டவே இல்லைங்க அவர். இதெல்லாம் வேணும்தான்பா, வேண்டான்னு சொல்ல, ஜாலியாக இருக்க வேண்டியதுதான், அதே நேரத்தில் படிப்புலேயும் கவனம் இருக்கணும்னு ஒரு வார்த்தை சொன்னாருங்க. அதுதான் என்னை வந்து எப்பா இந்த மாதிரி ஒரு அப்பா நம்ம கிடச்சிருக்காருங்க போது நம்ம அவரெல்லாம் ஏமாத்திடக்கூடாதுன்னு மேலே வந்தோங்க. அந்த மாதிரி தாங்க இருக்கணும் பெற்றோர்கள். இன்றைக்கி எல்லாரும் பெற்றோர்களுக்கும் நான் இது வழியாக சொல்லிக்கிறது விரும்புகிறது அதுதான். நீங்கள் வந்து ரொம்ப கண்டிப்பு அது இதுன்னு போனீங்கன்னா அவன் வேறு மாதிரி போயிடுவான். ஓ போயா ஒன்றால் முடிஞ்சதை பாரியான்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் சில பிள்ளைங்க வந்துட்டானுங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து தெரிஞ்சவர், அது சைக்காலஜிம்பாங்களே, சூப்பர். எப்படி ஒரு மனுஷனை பக்குவப்படுத்தி கொண்டு வரணுங்கிறதுல பெரிய மனுஷன் அது. உள்ளபடியே பெரிய மனுஷன்னா அதுதான் பெரிய மனுஷன்.
இது மாதிரி வீட்டில் வந்து சகோதரிகளோட விளையாட்டுகள் என்ன மாதிரி விளையாட்டுகள் விளையாடுவாங்க?
ம் இல்லை இல்லை வீட்டில் சகோதரிக்கெலாம் விளையாட தெரியாது. எங்கள் வீட்டுக்கு போனோன்னா எங்கள் வீட்டில் மாடியில் ஏங்க நீ முதல்வர் இருக்கார, நீ முதல்வரே எங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா சீட்டு ஆடுறது ஒரு கோஷ்டி வந்து திருவாங்கூரில் விடுங்க சீட்டு விளையாடுவோம்.
இல்லை வேற என்ன விளையாட்டுகள் விளையாடுவீங்க? ஏதாவது விளையாடுவீங்களா? என்ன விளையாட்டு?
நூறுரூவா நாக்கோட்டு அதிகபட்சம் நூறுரூவா நாக்கோட்டு அந்த காலத்துலலாம் இன்னும் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுலாம் சீட்டாட்டத்தில் இந்த நாக் அவுட் முந்நூற்றி இருபது பாயிண்ட்டுக்கு வரும். முதல்வர் வந்தாங்கன்னா அதான் போதும். நாகை அசோகன், திருச்சியில் பரணிதரன், இவங்கெல்லாம் அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அந்த லிஸ்ட்டு. இஏபி சிவாஜி இங்கே இருக்கார் முன்னாடி திருவள்ளூர் மாவட்ட செயலாளர். இவங்கெல்லாம் ஒரு செட்டு, நிறைய ஒரு செட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அவங்க வருவாங்க.
ஓ, உங்களை வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ஆ இல்லை வெற்றி கொண்டான் வெற்றி கொண்டான்லாம் என் கல்யாணத்தப்பெல்லாம் வெற்றி கொண்டான்லாம் இருக்காது. சீட்டாட்டம் ஓஸ்டி ஆடுவாங்க. அது நல்ல டைம் பாஸ், ரிலாக்ஸ்டாக இருக்கும் சீட்டாடுறது. அண்ணாவுக்கே ரொம்ப சீட்டாட்டம் ரொம்ப பிடிக்கும். அண்ணாவே சொல்லியிருக்காரு எனக்கு சீட்டாட்டம் தான் ரொம்ப பிடிக்கும், அது வேற அப்படின்னு. கேரம் விளையாடுறதும் சீட்டை விளையாடுறதும் அண்ணாவுக்கு பிடிக்கிற மாதிரி நானும் விளையாண்டுட்டு இருப்பேன். நேற்று கூட ஃபுல்லாக இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டல, எனக்கு டைம் பாஸிங்னா இப்போ ஃப்ரீயாக இருக்கும். நேற்று பேர் ஒரு நாலு ஆட்டம் போட்டு தான் வந்தேன். அது ஒரு மைண்டு ரிலாக்ஸ்டான ஒரு ஆட்டம் சீட்டாட்டம். ரொம்ப அதிகமாக இப்போ வச்சு ஆட்டுறது கிடையாது. ஐநூறுரூவா அப்படி வச்சு ஆடிட்டு இந்த மாதிரி ஆடுவோம், அங்கேயே ஆடுவோம். அவங்களுக்கு அக்காவுக்கெல்லாம் ஆட தெரியாது. நான்
இல்லை, நான் கேட்குறது வந்து அக்காக்களோட சீட்டாட்டம் மாதிரி இல்லாமல் வேற ஏதாவது என்ன விளையாட்டுகள் அவங்களோட விளையாட்டுகள்?
அவங்களாம் கிராமத்தில் விளையாட விளையாட்டுலாம் அவங்க விளையாடுவாங்க. அந்த ரெண்டு அந்த காலத்தில் வந்து அக்காலாம் படிக்கும் ஸ்கூலில் படிக்கும்போது ஸ்கூலில் விளையாடுற விளையாட்டு, பால் விளையாடுறது, இங்கே வந்துட்டாக்கா அப்படி செல்லு விளையாடுறது, இந்த மாதிரி கிராமத்தில் ஓடி பிடிச்சி விளையாடுறது, இந்த மாதிரி நொண்டி அடித்து விளையாடுறது, கிராமத்தில் விளையாடுற விளையாட்டுலாம் அவங்க நிறைய விளையாடுவாங்க. அதுல எல்லாம் எந்த குறையுமே கிடையாது. கிராமத்து விளையாட்டு அற்புதம். அதுவும் எங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டோம்னா ஆலமரத்தடியில் விழுது பிடிச்சிட்டு ஆடுறது, உங்களுக்கு கரி நாள்னு சொல்ல பொங்கலில் நாலாவது நாள் வந்துட்டோம்னா போய் ஆடுறது, கடற்கரைக்கு போகிறது, நிறைய தோழிகள்லாம் அந்த கிராமத்தில் தெருவே வந்து இது மாதிரி கூட்டாஞ்சோறு ஆக்குறது, கிராமத்து வாழ்க்கை விளையாண்டவங்க தான் அவங்க எல்லாருமே. மறக்க முடியாத லைஃப்.
குடும்பத்தில் மூத்தவங்க வந்து ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் குடும்பத்தில் அவங்களோட பங்கு என்ன அப்படின்னு?
இப்போ என்னுடைய அம்மா இல்லாத ஸ்தானத்தில் அவங்க தான் இருக்கிறாங்க அப்படி தான் நான் வச்சுக்கிறேன். அவங்களை பார்க்குறதே என்னுடைய அம்மா மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா பாட்டி நான் வளர்த்த பாட்டி இல்லை, சின்னம்மா இருக்காங்க. சின்னம்மாவுக்கு அடுத்து அவங்க அவங்க வயசில் மூத்தவங்க. அடுத்து அந்த குடும்பத்தில் வந்து முதல் எங்களுடைய இதில் வழிகாட்டினாக்கா என்னுடைய அக்கா பெரிய அக்கா தான்.